ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது, கடந்த ஒரு வருஷத்துக்கு மேலே ரீஃபண்டுக்காக நம்ம காத்திருக்கிறோம். சமீபத்தில் ரீஃபண்டாக இருக்கட்டும் மற்ற வித்ராவலாக இருக்கட்டும் எந்த வகையில் போட்டுட்ருக்கீங்க அப்படின்னு சங்கர் சார்கிட்ட ஒருத்தர் கேட்டிருப்பார். அதுக்கு சங்கர் சார் விளக்கம் சொல்லியிருப்பார். ஃபஸ்ட்டு வந்து குறைஞ்ச அமௌண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு போட்டுட்ருக்கோம். ஒரு ஆயிரம், ரெண்டாயிரம், ஒரு ஐயாயிரம் அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கிறவங்களா செலக்ட் பண்ணி போட்டுட்ருக்குறோம். வித்ரால் கலந்து மிக்சடாக போட்டுட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். நாம் கட்டினது வெறும் ஆறாயிரத்தி ஐநூறுரூவா. இந்த ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்காக கடந்த ஒன்றே கால் வருஷமாக வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம். இதில் வந்து எஸ்பிஓவுக்கு குரல் கொடுக்குற எல்லாருக்குமே வித்ராவல் அமௌண்ட்டு, ரீஃபண்ட் அமௌண்ட்டு எல்லாமே போயிட்டுருக்கு. நம்மளை மாதிரி நியூவாக சேர்ந்து ஒரு ரூபாய் கூட இன்கம் பார்க்காம ஒன்றே கால் வருஷத்துக்கு மேலே வெயிட் பண்ணுற யாருக்குமே ரீஃபண்ட் வந்த பாடம் தெரியல. குறைஞ்ச அமௌண்ட் அப்படின்னா எஸ்பிஓவுக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு எண்பதனாயிரரூவா அமௌண்ட்டு ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த எண்பதனாயிரரூவா அமௌண்ட்டு அவருக்கு sbo நிர்வாகத்துக்கு குறைஞ்ச அமௌண்ட், சின்ன அமௌண்ட் அப்படின்னா நம்மளுடைய ஆறாயிரத்தி ஐநூறுரூவா அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அமௌண்ட்டா? இதை பற்றி நான் சொல்கிறத விட என்னுடைய சகோதரி ஒருத்தர் சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய ஆடியோ இதில் இணைச்சிருக்கேன், கேட்டு பாருங்கள். sbo கொஞ்சமாவது மனசாட்சியோடு பண்ணுங்கள், நாங்கள்லாம் ரொம்ப பாவம், சரியா? அது மட்டும் இல்லாமல் எஸ்பிஓவுக்கும் சரி எஸ்பிஓடைய சப்போர்ட்டர்களுக்கும் சரி நான் முன்வைக்கிற ஒரு சின்ன கேள்வி. எஸ்பிஓவுக்கு நெகட்டிவான கமெண்ட்ஸ் நிறைய பண்ணுறாங்க, sbo மேலே தவறான கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா? அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எங்கிருந்து வருது, யார்கிட்ட இருந்து வருது, எதனால் வருது அப்படிங்கிறத நீங்கள் ஒரு நாளாவது திங்க் பண்ணி பார்த்துருப்பீங்களா? எஸ்பிஓவில் பணம் கட்டி கடந்த ஒன்றே கால் வருஷமாக அந்த பணம் வருமா வராதா, கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கிற நபர்கள்ட்டேருந்து தான் அந்த மாதிரி கமெண்ட்ஸ் வரும். அவங்களையெல்லாம் ஏன் வச்சிட்ருக்கீங்க நீங்கள் இன்னும் வருஷ கணக்காக? உங்களுடைய சப்போர்ட்டர்ஸ்க்கு இருபதனாயிரம், முப்பதனாயிரம், எழுபதனாயிரம், எண்பதனாயிரம்னு போட்டு பணம் போட்டு கூட உங்களுக்கு தெரியுது. ஆனால் கடந்த ஒரு வருஷத்துக்கு மேலே ஒரு ரூபாய் கூட இன்கம் பார்க்காம அந்த ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்காக உட்காந்துட்ருக்கிறவங்க நிலைமை ஏன் யோசிக்க மாட்டேங்கிறீங்க? ரெண்டாவது, இந்த அவங்கள ஜாயின் பண்ணி விட்டுருப்பாங்க இல்லையா, இன்ட்ரடியூஷன் சொல்கிறீங்க இல்லையா, அவங்களுடைய நிலைமை நீங்கள் யோசனை பண்ணி பார்த்துருக்கீங்களா? ஒரு பத்து நபர்களை ஜாயின் பண்ணி விட்டுருந்தா அந்த பத்து நபர்களுக்கும் இவர் என்ன பதில் சொல்லிகிட்ருப்பார் இவ்வளோ நாளாக?
தொண்ணூறு நாட்களில் கிடச்சிரும் நீங்கள், நவம்பர் ரெண்டில் கிடச்சிரும் நீங்கள், டிசம்பர் ரெண்டில் கிடச்சிரும் நீங்கள், பொங்கலுக்குள்ளே கிடச்சிரும் நீங்கள், இப்போ இப்போது பிப்ரவரி எண்டுன்னு சொல்லியிருக்கீங்க. நீங்கள் ஈஸியாக சொல்லிட்டு போயிடுறீங்க, கடந்து போயிடுறீங்க. ஆனால் நாங்கள் எங் எங் எங்களால் வந்து அப்படி கடந்து போக முடியறதில்ல. எங்களை சுற்றி இருக்கிற நபர்களுக்கு பதில் சொல்ல முடியறதில்ல. தயவுசெய்து உங்களுக்கு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எங்கேருந்து வருது, நெகட்டிவான யூடியூப் வீடியோஸ் எப்படி வருது அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிங்க. கொஞ்சமாவது யோசிங்க. யோசித்து அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி சீக்கிரமாக வைங்க. இன்னும் எவ்வளோ காலங்களுக்கு தான் இப்படி இழுத்துகிட்டே போவீங்க சொல்லுங்கள்? ப்ளீஸ் நான் சொல்கிறத கொஞ்சம் யோசிங்க.
மனுஷனாஜி டாஸ்க் பண்ண முடியாதுன்னு சொல்லி பண்ண முடியும். இப்ப கடைசியில என்ன தெரியுமா பண்ணுவான்? என் தலையில போட்டு இவனால தான் நாசமா போச்சுன்னு என் தலையில போட முடியும். தெரிஞ்சு போச்சு எனக்கு.
Hi guys, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நோட்டீஸ் போர்டில் கடந்த ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸாக நிறைய ஆடியோஸ் கண்டினியூஸாக டெய்லி வருது. அது எல்லாமே முன்னுக்கு பின் முரணாக இருக்குது. இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டேட்டில் ஒரு டே ஒரு ஆடியோ கேட்குறீங்கன்னா, நேற்று கேட்ட ஆடியோக்கும் ஃபஸ்ட் டேட்டில் கேட்ட ஆடியோக்குமே நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். நிறைய முன்னுக்கு பின் முரணாகவே போயிட்டே இருக்குது. ஸோ இது வந்து ஒரு சரியான கிளாரிட்டி இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்போ கடைசியில் இருக்க ஆடியோ தான் கேட்கணும் அப்படின்னா அப்போ முன்னுக்கு இருக்க ஆடியோலாம் விட்டுடலாம் இல்லையா? ஆனால் நீங்கள் முன்னுக்கு இருக்க ஆடியோலையும் நிறைய டீட்டெயில் சொல்லியிருக்கீங்க. இப்போ நாங்கள் முன்னாடி இருக்கிறது கேட்குறதா இல்லை நேற்று சொன்னதை கேட்குறதான்னு ஒரே குழப்பமாக இருக்குது. அதனால் ஒரு ஃபைனல் கிளாரிட்டிக்காக இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, யாருக்கெல்லாம் எஸ்பிஓவில் இன்னும் பேமெண்ட் வரலையோ அவங்கெல்லாம் மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டிடுங்க. ஏன் லைக்கு போட சொல்கிறேன் அப்படின்னா, வியூவர்ஸில் எத்தனை பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் இன்னும் வந்துட்டு பேமெண்ட் ரிசீவ் பண்ணாமல் இருக்கீங்க. அதாவது அது விட்ராவலாக இருக்கலாம், ரீஃபண்டாக இருக்கலாம், what ever என்ன உங்களுக்கு வரலையோ அவங்க மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டிடுங்க. மற்றபடி வழக்கம் போல் அந்த செம்பு தூக்குறவங்க, ஜால்ரா தட்டுறவங்கெல்லாம் வந்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கும் சீக்கிரமாக பேமெண்ட் வரும். ரொம்ப நாளைக்கு முன்னாடி என் சேனலில் ஒரு கோழி வந்து கூவிக்கிட்டே இருந்துச்சு. நான் கூட நினச்சேன், அந்த கோழி கூவிக்கிட்டே இருக்கே பரவாயில்ல, எஸ்பிஓக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டராக இருக்கும்னு நான் நினச்சேன். அப்புறம் தான் எனக்கு விஷயமே புரிஞ்சுது. அந்த கோழி வந்து பேமெண்ட் வாங்குறதுக்காக தான் கூவு கூடா செவலை கூவு அப்படிங்கிற மாதிரி வந்து என்னோடய சேனலில் கூவிக்கிட்டு இருந்துச்சு அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சுது. என்னடா இப்படியெல்லாம் பேசுகிறேன்னா அப்படின்னு நினைக்காதீங்க. எனக்கு அன்னைக்கு அவங்க பண்ண கமெண்ட்டை பார்க்கும்போது சீரியஸ்லி நான் அப்படி தான் திங்க் பண்ணேன். என்ன நினச்சேன் அப்படின்னா, சரி ஓகே உண்மையிலே இவங்க வந்துட்டு பரவாயில்ல. நான் வந்து ப்ரூஃப் ஆஃப் எஸ்பிஓலாம் போய் செக் பண்ணேன். அவங்களோட அன்னைக்கு டேட்டில் வந்து அவங்க வந்து அவங்களோட டவுன்லைனர் ஒரு இருபத்தாறு பேர் இருபத்தேழு பேருக்கு பேமெண்ட் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. பரவாயில்ல, நல்ல மனுஷனாக இருக்கா, அப்படி டவுன்லைனருக்கெல்லாம் பேமெண்ட் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்கா அப்படி அப்படிலாம் நான் நினச்சேன். ஸோ அதுக்காக தான் அவங்க வந்து பண்ணுறாங்க. சரி ஓகே, அவங்களும் நம்மளை மாதிரி ஒரு அப்ளைனராக இருக்கவங்க, டவுன்லைனர் கஷ்டம் தெரியும். ஸோ அதனால் வந்து அவங்க இது பண்ணுறாங்க. ஓகே, அவங்க டவுன்லைனர்லாம் அவங்களுக்கு வந்து கரெக்டாக பேமெண்ட் வந்தனால அவங்க இப்படிலாம் பேசுகிறாங்க அப்படிலாம் நான் இமேஜின் பண்ணினேன்.
பட் ஆனால் அந்த கோழி ஏன் கூவுச்சுன்னா அதுக்கு வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா பேமெண்ட்டு எஸ்பிஓவில் நின்றுட்டு இருந்திருக்கு. அது என் சேனலில் வந்து கூவுனனால அதுக்கு பேமெண்ட் வந்துச்சா இல்லை எதுக்காக அதுக்கு அந்த பேமெண்ட் வந்துச்சுன்னு தெரில. ஒரு எண்பதாயிரத்து பக்கம் அது ரிசீவ் பண்ணிருச்சு. ஓகேங்களா? ஸோ அதனால் யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக என்னோடய யூடியூப் சேனலில் வந்து sbo வாழ்க வாழ்கன்னு கமெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் வந்து பேமெண்ட் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அண்ட் செகண்ட் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கூப்பன் கோடு பர்ச்சேஸ் ரிலேட்டடாக அந்த ஆப்பு ஆப்புன்னு ஒன்று கொடுத்துட்ருக்கீங்களா, அதில் வந்து எனக்கு சில டவுட்ஸ் இருக்குது. சாரி, ஆப்பு இல்லை ஆஃபர். ஏன்னா போன வருஷம் நீங்கள் வச்ச ஆப்பையே நாங்கள் இன்னும் வந்து முழுசாக வெளியே வரல, அதுலேருந்து அதுக்குள்ளேயும் அடுத்த ஆப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த டிசம்பருக்குள்ளே வாங்குறவங்களுக்கு பத்தாயிரரூவா, டிசம்பருக்கு அப்புறம் வாங்குறவங்களுக்கெல்லாம் வந்துட்டு பதிமூணாயிரரூவா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க. எனக்கு அதில் வந்து முழுக்க முழுக்க உடன்பாடு கிடையாது. இப்போ வரைக்குமே ஈவன் நேற்று வரைக்குமே நீங்கள் பேமெண்ட் போட்டதில் பல்கான பேமெண்ட், அதாவது அபவ் ஃபைவ் தௌசண்ட் டென் தௌசண்ட்லாம் ரிசீவ் பண்ணவங்க யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பழையபடி நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி ஓல்டு மெம்பர்ஸ் மட்டும்தான். அதாவது யாருன்னா பி சீரீஸில் இருக்கிறவங்க தான். என் சீரீஸில் இருக்கவங்களுக்குலாம் நீங்கள் வந்து பேமெண்ட் போட்டிருக்கீங்களா அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் வெறும் ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா போட்டிருக்கீங்க. சின்ன அமௌண்ட்லேருந்து நாங்கள் பேமெண்ட் போட்டுட்டு வரோன்னு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு ஆடியோவில் நீங்கள் சொல்லியிருந்தீங்க. நான் கூட சரி ஓகே சின்ன அமௌண்ட்டில் இருந்தால் உண்மையிலேயே போட்டுக்கிட்டு இருப்பாங்களோ அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் டபார்னு எயிட்டி தௌசண்டை தூக்கி ஒருத்தரோட அக்கௌண்ட்டில் போட்டிங்க பாருங்கள். அங்கே தான் நான் ஸ்டன் ஆகிட்டேன். எண்பதாயிரம் ரூபா பேமெண்ட்டு நீங்கள் போடுறீங்க, அது உங்களுக்கு சின்ன அமௌண்ட்டாக இருந்தால் ஒருவேளை எங்கள் மேக்ஸ் வாத்தியார் எனக்கு தப்பாக க கணக்கை தப்பாக சொல்லி கொடுத்துருப்பாரோ அப்படின்னு எனக்கே டவுட் வந்துருச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். அப்புறம் எப்படி நம்ம எம்பிஏ சர்டிஃபிகேட் வாங்கணும், எம்பிஏ ஹோல்டராக நம்ம எப்படி இருக்கோம், அப்போ நம்ம வாங்கின சர்டிஃபிகேட் எல்லாம் போலியோ அப்படின்ற மாதிரி எனக்கே ஒரு நிமிஷம் தூக்கி வாரி போட்டுருச்சு. ஏன்னா நீங்கள் சின்ன அமௌண்ட்லேருந்து அப்படின்னும் பொழுது டபார்னு எயிட்டி தௌசண்ட்க்கு போயிட்டீங்கன்னா ஒன்றா ஏ மேக்ஸ் வாத்தியார் எனக்கு தப்பாக கணக்கு சொல்லி கொடுத்துருக்கணும், இல்லை அப்படின்னா நீங்கள் எயிட்டி தௌசண்ட்க்கு கம்மியாக இருக்கக்கூடிய எல்லாருக்கும் பேமெண்ட்டு போட்டு முடிச்சிருக்கணும். ஆனால் எனக்கு பதினேழாயிரம் ரூபாய் தான் என்னோடய வாலெட்டில் இருக்குது, ஏன் அமௌண்ட்டு வரலையே? அப்போ ஒரு வேளை என்னோட தான் நான் கேள்வி கேட்டனால பிளாக் பண்ணி வச்சுட்டீங்களோ அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் இருக்குது. சரி எனக்கு மட்டும்தான் வரலையா அப்படின்னு நிறைய பேர்கிட்ட எனக்கு தெரிஞ்ச சர்க்கிள்னா கேட்கும்போது, ஏங்க என் வாலெட்டில் அஞ்சாயிரம் தாங்க இருக்குது, எனக்கு இன்னும் வரலைங்க. ஏங்க என் வாலெட்டில் ரெண்டாயிரம் ரூபா தாங்க இருக்குது, எனக்கே வரலைங்க. ஏங்க என் வாலெட்டில் ஐம்பதாயிரம் ரூபா இருக்குங்க, எனக்கு இன்னும் வரலைங்க அப்படிலாம் நிறைய பேர் புலம்புறதே என்னால் கேட்க முடியுது. அப்போ டபார்னு எயிட்டி தௌசண்ட்க்கு நீங்கள் எப்படி போய் பேமெண்ட் போட்டீங்க அப்படிங்கிறது எனக்கு ஒரு மிகப்பெரிய டவுட்டு. சரி, அப்படின்னாலுமே உங்களோட சப்போர்ட்டர்ஸ் தானே அவங்கெல்லாம், உங்களுக்கு தான் நீங்கள் காசே கொடுக்காட்டியும் அவங்க தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்கல்ல. அப்புறம் ஏன் உங்களோட சப்போர்ட்டர்ஸ்க்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பேமெண்ட் பண்ணுறீங்க? உங்களை யாரெல்லாம் எதிர்த்து பேசுகிறாங்களோ, உங்களை யாரெல்லாம் வந்து கேள்வி கேட்டே இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் காசை குடிச்சு கொடுத்து வெளியே அனுப்பிச்சு தொலைஞ்சிட வேண்டியதானே, அவங்கெல்லாம் போய் தொலைஞ்சிருவாங்கல்ல. அப்புறம் நீங்கள் உங்களோட சப்போர்ட்டர்ஸ் வச்சு நல்லபடியாக உங்களோட கம்பெனியை மென்மேலும் நீங்கள் வளர்த்து இந்தியாவில் இல்லை உலகத்தரத்திலேயே முதல் முறையாக அப்படின்ற மாதிரியெல்லாம் நிறைய ஆடு கொடுத்து நிறைய டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி உங்களோட கம்பெனியை டெவலப் பண்ணலாமே. ஆனால் அதை விட்டுட்டு மறுபடியும் மறுபடியும் உங்களோட சப்போர்ட்டர்ஸ்க்கே நீங்கள் பேமெண்ட் போட்டுட்ருக்கீங்க அப்படின்னா அப்போ காசு வாங்கினால தான் இவங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு டவுட் இருக்குது. நீங்கள் கூப்பன் கோடு பர்ச்சேஸுக்கு ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கீங்க இல்லையா, இதுவும் யாருக்கு ஃபேவராக இருக்குது அப்படின்னா உங்களோட சப்போர்ட்டர்ஸ்க்கு தான் ஃபேவராக இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன். இல்லை அப்படின்னா ஏன் ஏன் அப்படி நான் சொல்கிறேன் அப்படின்றதையும் நான் சொல்லிடுறேன். என்னென்னா முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் இருக்கிறவங்க, முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் தான் இந்த ஆஃபர்னா நீங்கள் இது வரைக்கும் பல்கான பேமெண்ட் போட்டது எல்லாமே உங்களோட சப்போர்ட்டர்ஸ்க்கு தான். சப்போர்ட்டர்ஸ் பேமெண்ட் ரிசீவ் பண்ணியிருக்காங்கன்னா அவங்களால தான் அகைன் கூப்பன் பர்ச்சேஸ் வாங்க முடியும். எங்களால் எப்படி வாங்க முடியும் பேமெண்ட்டே வராமல்? ஏற்கனவே நாங்கள் வந்து ஏதோ எங்களால் முன்னேறி வந்துட முடியாதா, எங்களுக்கு ஒரு வருமானம் கிடைச்சிராதா, நம்ம படித்த படிப்புக்கு சரி ஏதோ நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிராதா அப்படின்ற ஒரு இதில் இன்னும் நிறைய நடுத்தர மக்கள் நம்ம வாழ்க்கைக்கு ஒரு அடிஷ்னல் வருமானமாக இருக்கும் அப்படின்னு நம்பி தான் அவங்க கம்பெனிக்குள்ளே வந்து ஜாயின் பண்ணுறாங்க. ஆல்ரெடி ஆறாயிரத்தி ஐநூறுரூபா அவங்கள வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூபா ஐயாயிரம் ரூபான்னு நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி உள்ளே வந்தவங்களுக்கும் நீங்கள் அவங்க கட்டின காசு ரீஃபண்ட் அப்ளை பண்ண காசையும் கொடுக்கல, அவங்களுக்கு உண்டான அந்த வருமானத்தையும் நீங்கள் இன்னும் கொடுக்கல அப்படின்னு பொழுது ஆல்ரெடி நாங்கள்லாம் வீட்டில் வந்து செருப்பால் அடிக்காத குறையா இதுலேயும் நிறைய பேர் எங்களோட டவுன்லைனர்ஸ்லாம் சொல்லிட்டாங்க எஸ்பிஓக்கு நாங்கள் பிச்சை போட்டதான் நினச்சிக்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் நிறையா பேர் வந்து கேவலமாக பேசிட்டு போயிட்டாங்க. இன்னும் நிறைய வார்த்தைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் நான் சொன்னேன்னா உங்கள் மானம் கப்பல் ஏறிடும் அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த மாதிரியெல்லாம் கேவலம் கேவலமாக பேசிட்டு ஏன் அந்த பேச்செல்லாம் வாங்கிட்டு அவங்ககிட்டையும் பேச்சு வாங்கிட்டு வீட்லையும் மிதி வாங்கிட்டு க காசை கொண்டு கட்டினையில போச்சு இல்லை, ஒரு வருஷம் உட்காந்து மீட்டிங்கு மீட்டிங்குன்னு அட்டன் பண்ண என்னத்தை கிழிச்ச அப்படின்லாம் எங்களை கேள்வி கேட்குறாங்க. இதெல்லாத்தையும் கேட்டு கேள்வி அந்த கேள்விகளெல்லாம் வாங்கிட்டும் கூட இந்த பக்கம் நீங்களும் பேமெண்ட் போட மாட்டீங்க, ஆஃபரையும் முப்பத்தொன்னோட முடிச்சிருவேன் அப்படின்னா அது என்ன அர்த்தம்? பேமெண்ட் யாரெல்லாம் ரிசீவ் பண்ணாங்களோ ரிசீவ் பண்ண ஏழு நாளைக்குள்ளே வாங்கினா பத்தாயிரம் ரூபாய், ஏழு நாளைக்கு அப்புறம் வாங்குறவங்களுக்கு பதிமூணாயிரம் ரூபான்னு நீங்கள் வைக்கிறது தானே சரியான திட்டமாக இருக்கும். அது என்ன முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ளே ஆஃபரு ஆஃபரு ஆஃபருன்னு ஒரு ஒரு கெடு வைக்கிறீங்க. இப்படி தான் போன வருஷம் பண்ணீங்க. இந்த நவம்பர் முப்பத்தொன்னுக்குள்ளே நீங்கள் வாங்குறவங்களுக்கெல்லாம் வந்துட்டு முப்பதுக்குள்ளே நீங்கள் வாங்குறவங்களுக்கெல்லாம் வந்துட்டு கோல்டு டைமண்டாக கன்வெர்ட் ஆகிடலாம், அதுக்கப்புறம் வந்து கன்வெர்ட் ஆக முடியாது, பொங்கலுக்கு நம்ம ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனியாக ஓப்பன் பண்ணிடலாம் ஜனவரிக்கு ஆச்சா போச்சான்னு நீங்கள் ஒன்னே கால் வருஷம் ஆச்சு. இதோட இது வரைக்கும் ஒரு மூமெண்ட்டும் இல்லை. சாரி சாரி ஒரு வருஷம் ஒரு மாதம் முடிஞ்சிருச்சு, இப்போ வரைக்கும் ஒரு மூமெண்ட்டும் கிடையாது. கட்டுன ரீஃபண்டுக்கு அப்ளை பண்ணி அந்த அக்ரிமெண்ட்டுன்னு ஒன்று நீங்கள் கொடுத்தீங்கல்ல, அக்ரிமெண்ட்டோட ஒர்த்து என்னன்னு தெரியுமா? நீங்கள் நிறைய லீகல் அட்வைசர் வச்சுருக்கேன்னு சொல்கிறீங்க, அக்ரிமெண்ட்டை வாய்ட் ஆகுது, அக்ரிமெண்ட்டை நீங்கள் மீறினீங்கன்னா அதுக்கு என்ன அப்படிங்கிறதையும் அவங்ககிட்ட கேட்டிங்கன்னா அவங்க கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். பத்துலேருந்து பதினஞ்சு ஒர்க்கிங் டேஸ்க்குள்ளே நீங்கள் கொடுப்பேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்க அக்ரிமெண்ட் ரிசீவ் பண்ண டேட்லேருந்து. அது அதை அதைவாது ப்ராப்பராக பண்ணுங்க அப்படிங்கிறத நான் சொல்ல விரும்புகிறேன். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம்,
முடிஞ்சால் உங்கள் நோட்டீஸ் போர்டில் டெய்லி டெய்லி நீங்கள் எத்தனை பேருக்கு பேமெண்ட் போட்டுட்ருக்கீங்க அதை நீங்கள் தான் சொல்லிட்டீங்களே. என்னோடய சேனலில் வந்து ஸ்டாஃப் ஐடியும் ஃபோன் நம்பரும் கேட்டப்ப நீங்கள் சொன்னீங்களே, ஸ்டாஃப் ஐடி கேட்குறனால என்ன தப்பு வரப்போகுது, என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்னீங்கல்ல. அப்போ நீங்களே நோட்டீஸ் போர்டில் வந்து ஸ்டாஃப் ஐடி அண்டு வந்துட்டு பேர் மட்டும் போட்டு கூட இன்னாருக்கு இந்த ஐடிக்கு இந்த பேர் பர்சனுக்கு வந்து இன்றைக்கி பேமெண்ட் போட்டிருக்கு அப்படிங்கிற லிஸ்ட்டை மட்டும் கூட டெய்லி டெய்லி ரிலீஸ் பண்ணுங்க. ஏன்னா டெய்லி டெய்லி நீங்கள் தான் பேமெண்ட் போட்டுட்ருக்கீங்கள, நீங்கள் தான் ப்ராப்பராக சொன்னால் சொன்ன மாதிரி பண்ணிகிட்டு இருக்கீங்கல்ல, டெய்லி டெய்லி பேமெண்ட் போட்டுட்ருக்கீங்க. எங்களோட அமௌ யாருக்கு என்ன அமௌண்ட்டுன்னு காட்ட வேண்டாம், அக்கௌண்ட் நம்பர் காட்ட வேண்டாம், இந்த ஸ்டாஃப் ஐடி இந்த பேர் எத்தனை பேருக்கு நீங்கள் பேமெண்ட் ரிலீஸ் பண்ணியிருக்கீங்கன்னு டெய்லி டெய்லி நோட்டீஸ் போர்டில் ரிலீஸ் பண்ணி கொடுங்க அப்படிங்கிறது தான் எங்களோட தாழ்மையான வேண்டுகோள். ஏன்னா நீங்கள் தான் நிறைய பேருக்கு டெய்லி பேமெண்ட் போட்டுட்ருக்கீங்கல்ல.
இந்த பைமோட்டுங்கிற ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனி வந்து ஒரு நாலஞ்சு பேமெண்ட் மெத்தட் வந்து ட்ரை பண்ணுறாங்கல்ல. ரேசர் பேமெண்ட் மெத்தடில் கூட அவங்க ட்ரை பண்ணுறாங்க. கனரா பேங்க்கு, ஹெச்டிஎஃப்சி பேங்க்கெல்லாம் ட்ரை பண்ணுறாங்க. ஒரு நாலஞ்சு ரெண்டு மூணு பேமெண்ட் மெத்தடுன்னு நீங்கள் சொன்னீங்க, அது மட்டும் எனக்கு தெரியுது. இப்போ என்னோட கேள்வி என்னென்னா, ஒரு அவங்க இ ஷாப்பிங்கில் இருக்கக்கூடிய ஒரு ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனியால் இவ்வளோ பேமெண்ட் மெத்தடில் ட்ரை பண்ணி பேமெண்ட் வாங்க முடியுது அப்படின்னா, நீங்களும் இதே மாதிரி நீங்களும் ஒரு ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனி தான். நீங்களும் நீங்கள் நினச்சா நிறைய அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். அவங்க அந்த மூலியமாக கூட எங்களுக்கெல்லாம் பேமெண்ட் கொடுத்துருக்கலாமே. இதெல்லாம் கேட்டால் உடனே சொல்லுவீங்க பிளா பிளா பிளா, மற்றதெல்லாம் பிளா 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 கொஸ்டின்ஸ் தான், நான் மட்டும்தான் இங்கே நிறையா பேசுகிறேன்னு நினைக்கிறேன். ஆனால் நிறைய பேர் இங்கே நிறையா பேசிகிட்டு இருக்காங்க, கத்திட்டே இருக்காங்க, நம்ம நம்ம வேலையை போய் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் பேசுவீங்க. இப்போ ஆல்ரெடி ஒரு ஆறாயிரம் ரூபாய் ஆறாயிரத்தி ஐநூறுரூபா கட்டின நாங்களே வந்துட்டு ஆறாயிரத்தி ஐநூறுரூபாயும் கட்டின நாங்களே வந்துட்டு உங்கள்கிட்ட கத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பேச்சு வாங்குகிறோம். நாளைக்கு பத்தாயிரம் ரூபாயை உங்களை நம்பி நாங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு கூப்பன் கோடு பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நாங்களும் இதே மாதிரி கேள்வி கேட்குறோம். அன்னைக்கு எங்களுக்கு பேமெண்ட் வரல நாங்கள் கேள்வி கேட்டால் இதே மாதிரி தான் மட்டமாக எங்களை பேசுவீங்க. உங்களோட தூதுவர்களை எல்லாம் விட்டு எங்களோட சேனலில் வந்து அசிங்க அசிங்கமாக பேசுகிறதுக்கு இது பண்ணுவீங்க. முதல்ல உங்கள் sbo மக்களுக்கு என்னத்தை சொல்லி கொடுக்குறீங்களோ இல்லையோ, நோட்டீஸ் போர்டிலேருந்து ஒழுக்கமாக பேசுகிறதுக்கு கற்றுக் கொடுங்க. கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம், அதிகமாக பேட் வேர்ட்ஸை பயன்படுத்த வேண்டாம்ன்ற நல்ல விஷயங்களை என்னைக்காவது கற்றுக் கொடுக்க முடிஞ்சால் உங்களோட sbo மெம்பர்ஸ்க்கு கற்றுக் கொடுக்க ட்ரை பண்ணுங்க ஃபஸ்ட்டு, சரிங்களா? அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, யார் இந்த பைமோட்டு கம்பெனி, பைமோட்டு கம்பெனி எங்கே இருக்குது, இந்த கம்பெனி ஆரம்பித்து எத்தனை வருஷம் ஆச்சு அப்படிங்கிற டீட்டெயிலாம் தயவு செஞ்சு நோட்டீஸ் போர்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த கம்பெனியோட அந்த ஜிஎஸ்டி டீட்டெயிலு ஏதாவது உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா அதை முதல்ல நோட்டீஸ் போர்டில் ஷேர் பண்ணுங்கள். இதில் எந்த விதமான லீகல் இஷ்யூஸும் வரப்போகிறது கிடையாது. நீங்கள் நினச்சா நீங்கள் அந்த டின் நம்பர், டேன் நம்பர் இதெல்லாம் மறைச்சிக்கோங்க.
அந்த கம்பெனியோட பேர், அந்த கம்பெனி எந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயிலை மட்டுமாவது நோட்டீஸ் போர்டில் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா ஏற்கனவே ஆறு வருஷமாக ஒரு கம்பெனி இந்த மார்க்கெட்டில் இருக்குது. அந்த கம்பெனியில் கட்டின காசையவே எங்களால் வந்து இன்னும் வாங்க முடியலை. இப்போயும் அந்த கம்பெனி என்ன சொல்லுதுன்னா பிப்ரவரி வரைக்கும் அப்படின்னு இழுத்துட்டு போகுது. இப்போ புதுசாக வந்திருக்க பை மோட்டில் நாங்கள் பை பண்ணிவிட்டு இந்த கம்பெனி நாளைக்கு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் என்ன சொல்லுவீங்க அசால்ட்டாக வந்து நாங்களும் அந்த கம்பெனிகிட்ட தான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம், நாங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம், வெயிட் பண்ணுங்கள், புது புது முயற்சிகளை எடுப்போம், சேஃப்டி டேட்டு சொல்கிறோம், அப்படி இப்படின்னு நீங்கள் இழுத்துட்டு போவீங்க. ஆக மொத்தத்தில் எங்களுக்கு இப்போ நாங்கள் பைமோட்டில் வாங்குற காசும் கண்டிப்பாக வராது. ஏன்னா இதுக்கே நீங்கள் என்ன சொல்கிறீங்க, ஆறாயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரரூவா கட்டுறதுக்கே நீங்கள் என்ன சொல்கிறீங்க, ரீஃபண்டு கொடுக்குறதுக்கே என்ன சொல்கிறீங்க, நூறு கண்டிஷன் இருக்குது, அப்போல்லாம் பண்ண முடியாது அப்படிங்கிறீங்க. நாளைக்கே இதில் ஒரு ஒன்றரை லட்சம் பேர் வந்து உங்களுக்கு வந்து சேல்ஸ் டீமில் இருக்கிறவங்க இந்த பை மோட்டில் பை பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு நீங்கள் எப்படி பேமெண்ட் கொடுப்பீங்க? கண்டிப்பாக கொடுக்க மாட்டீங்க. இதையும் நீங்கள் என்ன சொல்லிடுவீங்க அப்படின்னா இந்த பன்னெண்டு பதினாலாயிரம் ரூபாய்க்கும் நீங்கள் வந்து பொருளாகவே வாங்கிக்கோங்க அப்படின்றீங்க. இந்த பத்தாயிரம் ரூபாய் ப்ளஸ் வந்துட்டு நீங்கள் கொடுக்குற அந்த போனஸ் அமௌண்ட்டுக்கும் சேர்த்து நீங்கள் பொருளாகவே வாங்கிக்கோங்க அப்படின்னு தான் சொல்லுவீங்க. கண்டிப்பாக காசு வந்து நீங்கள் திருப்பி கொடுக்க மாட்டீங்க அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ஏமாறுறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்க இருப்பாங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இப்போல்லாம் முதல்ல எல்லாம் வந்து இந்த கால் பண்ணால் ரிங் டோன் தான் கேட்கும். இப்போல்லாம் யாருக்கு கால் பண்ணாலும் இந்த மாதிரி அன் டெபாசிட்லாம் வாங்குறாங்க அப்படின்னா ஒன் நைன் த்ரீ ஜீரோக்கு கால் பண்ணுங்க, சைபர் குற்றவாளிகளாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய அலர்ட் வந்து இப்போது சென்ட்ரல் கவர்மெண்ட்டே வந்து ஒவ்வொரு ஃபோனுக்கும் வருது. தயவு செஞ்சு இந்த ஃபோன் பண்ணும்போது யாருக்காவது ஃபோன் பண்ணும்போதுனா காதில் வச்சு ஃபோன் பண்ணிங்கன்னா அந்த நம்பர்ஸ் வந்து உங்களோட மெமரிஸில் பதியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன். கூடயே இருந்து சப்போர்ட் பண்ணுறவனை விட எதிர்த்து கேள்வி கேட்குறவனால மட்டும்தான் நம்மளோட குறைகளையும் குற்றங்களையும் நம்ம வந்து கண்டுபிடிச்சி நம்மளை வந்துட்டு கரெக்ட் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நான் அந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். நாங்கள் கேட்குற கேள்விகளெல்லாம் நீங்கள் மாற்றிக்கோங்க. உண்மையிலே நீங்கள் ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, உண்மையிலே நீங்கள் வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் தான் பண்ணிகிட்ருக்கீங்க, அதில் தான் நீங்கள் சக்ஸஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு உங்களோட ஸ்ட்ரக்சர் எல்லாத்தையுமே ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணுங்க. உங்களோட ஸ்ட்ரக்சரே ரொம்ப மோசமான ஒரு ஸ்ட்ரக்சரு. இந்த ஸ்ட்ரக்சரில் நீங்கள் போனீங்க அப்படின்னா நீங்கள் இன்னும் எம்பளம் கம் கான்செப்டை விட்டு வெளியே வரலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு பண்ணிக்கோங்க. டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அப்படின்னா மார்க்கெட்டிங் பண்ணணும், புரியுதுங்களா? அந்த இந்த ஒன்னொன்று வந்து என்னென்னா கொஞ்சமாவது நாலேஜ் இருக்கிறவங்கள சுற்றி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்களும் வளருவீங்க, உங்கள் கம்பெனியும் வளரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சமீபத்தில் நான் எனக்கு வந்து ஒரு பதிவை நான் வந்து இந்த இடத்துல சின்னதாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அப்படிங்கிறதுல வந்துட்டு டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர் அப்படின்னா
யூடியூப்பில் வீடியோஸ் போடுறதா இருக்கட்டும், ஃபேஸ்புக்கில் வீடியோ போடுறதா இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமில் வீடியோ போடுறதா இருக்கட்டும், அதில் காப்பிரைட்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப பேசிக்கான விஷயம். நானே அந்த குரூப்பில் வந்து நானே வந்து நிறைய இடங்களில் அதை பற்றின வீடியோஸ் போட்டிருக்கேன். இந்த மாதிரிலாம் வரும், வந்தால் இதெல்லாம் பண்ணுங்கன்னு. ஒரு மாபெரும் தலைவர், தாங்கி நிற்கக்கூடிய தலைவர், அவர் வந்து ஒரு கமெண்ட் போட்டிருக்காரு, டைட்டிலை சேஞ்ச் பண்ணிங்கன்னா காப்பிரைட்டு போயிடும் அப்படின்னு. முதல்ல உள்ளே இருக்கவங்களுக்கு, உங்களுக்கு நீங்கள் வச்சுருக்கீங்க இல்லையா, அவங்களுக்கு சில பேசிக்கான விஷயங்களை கற்றுக் கொடுக்கறதுக்கு என்ன வழின்னு பாருங்கள். அவங்கள கற்றுக்க சொல்லுங்கள். அதுக்கப்புறம் சுற்றி இருக்கிறவங்க கற்றுக்குறவங்க. ஏன்னா அவங்களுக்கே பாதி விஷயம் தெரிகிறது இல்லை, அப்புறம் எப்படி அவங்க மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க?
கேள்வி கேட்டால் ஒரு நல்ல மாற்றம் வரும்னா கேள்வி கேட்குறதுல எந்த தப்பும் கிடையாது. கேள்வி கேட்க பயமாக இருக்குது, கேள்வி கேட்டால் என்னோடய ஐடி சஸ்பெண்ட் ஆயிருமோ, எனக்கு பேமெண்ட் வராதோ அப்படின்லாம் நிறைய பேர் நினைக்கிறீங்க. தயவு செஞ்சு அப்படிலாம் நினைக்காதீங்க. அப்படி இல்லை அப்படின்னாலுமே முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி கேள்வி கேட்குறவங்களுக்கு கொஞ்சம் உங்களோட ஆதரவை கொடுங்க அப்படிங்கிறது தான் என்னோட தாழ்மையான வேண்டுகோள். ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி இன்னும் ஏதாவது குட்டையை குழப்பிட்டு இருந்தாங்கன்னா அப்போ நான் வந்து மறுபடியும் வீடியோ போடுறேன். இது பார்ட் டென்னு கிடையாது, பார்ட் டுவெண்ட்டி வரைக்கும் கூட போகும். இவங்க எப்பெல்லாம் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்காங்களோ, அவங்க இஷ்டத்துக்கு சௌரியத்துக்கு ரூல்ஸை மாற்றிட்டே இருக்காங்களோ, அப்போ வரைக்கும் என்னோட சேனல்லையும் கேள்விகள் தொடர்ந்து வந்துக்கிட்டு தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் அந்த இடத்துல பதிவு பண்ணி
மீண்டும் அடுத்த ஆப்பு கொடுக்கும்போதோ இல்லை அடுத்த குட்டையை கிளப்பும் போதோ மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விண்ணரசி ராமகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.